இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் வசனங்கள். டோக் நிக்கோலஸ் என்பவர் இந்தியாவிற்கு மிஷனரியாக வந்தவர். அவர் இந்திய மொழியை கற்க ஆரம்பித்த போது அவருக்கு காச நோய் வந்துவிட்டது. அதனால் அவர் ஒரு டிபி சானிட்டோரியத்தில் இருக்க நேர்ந்தது. அந்த இடம் மிகவும் அழுக்காகவும் அசுத்தமாகவும் இருந்தது. அநேக வியாதியஸ்தர்களும் இருந்தனர். அந்த இடத்தில் அந்த நோயாளிகளுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவர்களுக்கு சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுக்க ஆரம்பித்தார். அவர் அப்படி கொடுக்க ஆரம்பித்த போது அதை ஒருவரும் வாங்க முன்வரவில்லை. புத்தகத்தை கொடுத்தால் அதையும் யாரும் வாங்கவில்லை. அவர்களுடைய மொழி தெரியாததால் அவர்களோடு பேசவும் முடியவில்லை. ஆகவே அவர் மிகவும் சோர்ந்து போனார். அவருக்கு இருந்த வியாதியினால் அவர் வெளியே செல்லவும் முடியாத நிலை. உள்ளே இருப்பவர்களுக்கும் அவர் பிரயோஜனமற்றவராய் வாழ்நாளை கடத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஒவ்வொரு நாளும் இரவு இரண்டு மணி அளவில் அவர் டிபி வியாதியினால் இரும்ப ஆரம்பித்து தொடர்ந்து இருமிக்கொண்டே இருந்தார். அப்போது அவர் தூரத்தில் ஒரு வயதான மனிதர் தன் படுக்கையில் இருந்து எழும்ப முயற்சித்து முடியாமல் தவித்து பிறகு தன் படுக்கையில் மீண்டும் விழுந்து அழுதபடியே படுத்து கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த மனிதர் மிகவும் தளர்ந்து பலவீனமாயிருந்தபடியால் அவரால் எழுந்து பாத்ரூமுக்கு கூட போக முடியவில்லை. அதனால் படுக்கையிலேயே சிறுநீர் கழித்து விடுவார். அதனால் அங்கிருந்த நர்ஸ்கள் அவரிடம் முகம் சுளித்து மற்ற நோயாளிகளும் அதனால் வரும் துர்நாற்றத்தினால் அவரை இழிவாக பேசுவதையும் நிக்கோலஸ் பார்த்தார். அடுத்த நாள் மீண்டும் அவர் இரவில் இரும ஆரம்பித்த போது அந்த வயதான மனிதர் மீண்டும் எழுந்திருக்க ஆரம்பித்து முடியாமல் தேம்பி அழ ஆரம்பித்தார். அப்போது நிக்கோலஸ் தன் படுக்கையை விட்டு எழுந்து அந்த வயதான மனிதரிடம் போய் அவரை ஒரு குழந்தையைப் போல தூக்கி கொண்டு பாத்ரூமிற்கு சென்று அவர் சிறுநீர் கழிக்க உதவி செய்து மீண்டும் அவரை படுக்கையில் கொண்டு வந்து கிடத்தினார். அப்போது அந்த வயதான மனிதர் அவரை பிடித்து முத்தமிட்டு நன்றி என்று சொல்லுவதை அநேகர் பார்த்தார்கள். அடுத்த நாள் காலையில் மற்ற நோயாளிகள் அவரிடம் வந்து அவர் கொடுத்த கைப்பிரதிகளை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தனர். அவரிடம் தேவனை குறித்த விளக்கங்களை கேட்க ஆரம்பித்தனர். அங்கிருந்த டாக்டர்களும் நர்ஸ்களும் நோயாளிகளும் அவர் அங்கு இருந்த நாட்களில் கர்த்தருக்குள் வழி நடத்தப்பட்டனர். அவர் செய்த ஒரே ஒரு காரியம் அந்த வயதான மனிதரை பாத்ரூமிற்கு கொண்டு சென்றதுதான். அதை யார் வேண்டுமானாலும் செய்திருக்கலாம் தான். ஆனால் அதை யாரும் செய்ய முன்வரவில்லை. ஏனெனில் அன்பு அந்த இடத்தில் இல்லை.
அவர் அங்கு தன் கைப்பிரதிகளை கொடுத்து செய்ய முடியாததை, பெரிய பிரசங்கத்தை கொண்டு செய்ய முடியாததை, தன்னிடம் உள்ள பொருட்களை கொடுத்து செய்ய முடியாததை ஒரு சிறிய தியாகமாக செய்த காரியம் செய்ய வைத்தது. அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அன்பாகவே இருக்கிற தேவனின் அன்பை இந்த உலகத்தில் அன்புக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கும் மனித குலத்திற்கு கொண்டு செல்லுவோம். ஒரு சிறிய மனிதாபிமானமான காரியம் அவர்களுடைய சிந்தனையையே மாற்றிவிடும். மிகவும் பிரச்சனையில் இருக்கும் ஒருவரிடம் அவருடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அவரிடம் ஆறுதலாக பேசி நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று கூறும்போது அந்த மனிதர் தன் வாழ்நாளில் நீங்கள் சொன்ன ஆறுதலான வார்த்தைகளை மறக்கவே மாட்டார். ஒரு சிறு அன்பான செய்கை எத்தனை ஆறுதலான காரியத்தை கொண்டு வருகிறது. ஒரு சிறிய மனிதாபிமான காரியம் தேவையுள்ளவர்களை நிச்சயமாக தேவனிடத்திற்கு வழிநடத்தும். தேவனிடம் நாம் அன்பு கூறுகிறது போல மனிதர்களிடமும் அன்பை வெளிப்படுத்துவோம். தேவனின் அன்பை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் ஒரு கருவியாக செயல்படுவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கிரியைகளினாலே கர்த்தாவே நாங்கள் மனிதர்களிடத்திலே அன்பு கூறக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர. தேவன் அன்பாகவே இருக்கிறார் நிச்சய வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் கர்த்தாவே எளியவர்களிடத்திலும் திக்கற்றவர்களிடத்திலும் தேவையில் இருப்பவர்களிடத்திலும் இப்படிப்பட்ட கிரியைகளினால் வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.